ராஜாக்கள் பயன்படுத்தின கருப்பு கவுனி அரிசியில் நல்லா சாஃப்டாக ஒரு பர்ஃபெக்டான ஆப்பம் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி எங்கள் பேஜை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ அந்த பாருங்கள், நல்லா சென்டரில் சாஃப்டாகவும் சுற்றி அப்படியே கிறிஸ்பியாகவும் வந்திருக்கு. இதுக்கு மெயினாக நம்ம போடுற மெஷர்மெண்ட் ஒன்று, அடுத்தது அந்த ஆப்பத்துக்கு ஆட்டி வச்ச உடனே அது புளிக்கிற தன்மை ஒன்று, அதுக்கப்புறமா இந்த கடாய் வந்து நல்லா ஹீட் ஆகிருக்கணும், அதுக்கப்புறமா தான் நம்ம ஆப்பமாக ஊற்றணும். இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன டிப்ஸுங்க அந்த ஆப்பம் சரி வர்றதுக்காக. இன்றைக்கி நான் தேங்காய் பால் தான் எடுத்திருக்கேன். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இந்த சம்மர் டைமில் நம்ம பாலிஷ் பண்ண ரைஸை கொடுக்காம இந்த மாதிரி நம்ம குழந்தைங்களுக்கு வந்து நல்லா ஒரு ஹெல்த்தியாக, பெரியவங்களாக இருந்தாலும் சரி குழந்தைங்களா இருந்தாலும் சரி, நம்ம அந்த நிறைய வெரைட்டி அரிசி இப்போ வந்து பழக்கத்தில் வந்திருக்குதுங்க. அதை வச்சு நம்ம நம்மளுக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்கலாம். இப்போ அது மெஷர்மெண்ட் வந்து நான் அளந்துக்கிட்டு இருக்கிறேங்க. இப்போ அதெல்லாம் ஊற வச்சிடலாம். கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு மணி நேரம் ஊறணும். இப்போ கவுனி அரிசி, அதுக்கப்புறம் கருப்புளுந்து, செகப்பவல் எடுத்திருக்கிறேன். கொஞ்சமாக சாத இது இட்லி அரிசி எடுத்திருக்கிறேங்க. இப்போ கருப்பு கவுனி அரிசி ஒரு கப் போட்டேன். ஒரு கால் கப்பு வந்து இட்லி அரிசி சேர்த்திக்கிறேங்க. அதுக்கப்புறமா கருப்பு உளுந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூனுக்கு சேர்த்திக்கலாம். கொஞ்சமாக வெந்தயம், ஒரு சும்மா நம்ம கையில் எடுத்தோம்னா ஒரு மூணு விரலுக்கு தகுந்த மாதிரி ஒரு வெந்தயம். இந்த இந்த அரிசிக்கு இந்த வெந்தயம் போதும். அதுக்கப்புறமா ஒரு கை ஃபுல்லாக சிகப்பு அவல் எடுத்திருக்கிறேன். இதை நல்லா ஒரு ரெண்டு வாஷ் பண்ணி தண்ணி கீழே விட்டுட்டு ஒரு ஏழு எட்டு மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கலாங்க. மெயின் வந்து அந்த கருப்பு கவுனி அரிசி ரொம்ப நேரம் ஊறணும். ஊறின வரைக்கும் ஆப்பம் சாஃப்டாக வரும். இப்போ இதை நல்லா தண்ணி விட்டு ஒரு ஏழு எட்டு மணி நேரம் ஊற வச்சிடலாங்க. அதை அப்படியே வச்சிடலாம். ஊறினதுக்கப்புறமா பார்க்கலாங்க. பாருங்கள், ஊறிடுச்சு. இப்போ ஒரு எட்டு மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ வந்து சாதம் ஒரு கப்பு, தேங்காய் ஒரு கப்பு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ ஃபஸ்ட்டு நான் வந்து கிரைண்டரில் தான் அரைக்க போகிறேன். எவ்வளோ கம்மியாக இருந்தாலும் கிரைண்டரில் தான் அரைப்பேன். அதுதான் அவ்வளோ நல்லாயிருக்கும். மிக்சியில் போட்டால் உங்களுக்கு சரி வராது. இப்போ உப்பு சர்க்கரையும் சேர்த்திட்டேன். இதோட தேங்காய் அந்த பாயில்டு ரைஸும் ஒன்றா போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க ஃபஸ்ட்டு. ஏன்னா அந்த தேங்காய் கொஞ்சமாவது மையணும், அதுக்காக. இப்போ அரைச்ச சாரி ஊற வச்ச அந்த அரிசியை வந்து உள்ளே போட்டுக்கலாம். அதே தண்ணியவே விட்டு அரைச்சி எடுத்துடலாங்க. இது வந்து மெயினாக ஒரு எட்டுலேருந்து ஒம்பது மணி நேரமாவது நம்மளுக்கு புளிக்கணும். நான் இப்போ தோண்டி வைக்கிறது வந்து ஒரு கால் கா இதில் தான் வரும். அந்த பவுலில் வந்து கால்வாசி தான் வரும். ஆனால் மேலே புளிச்சு வரப்போ முக்கால் பங்குக்கு வந்துருங்க. அந்த அளவுக்கு ஒரு எட்டு ஒம்பது மணி நேரம் நம்மளுக்கு பாருங்க எவ்வளோ கம்மியாக வச்சுருக்கேன். அது புளிச்சு வந்ததுக்கப்புறம் பார்க்கலாங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு மேலே வந்துருச்சு. இந்த அளவுக்கு ஆப்பம் வந்து புளிச்சிருந்தாதான் ஆப்பம் வந்து பர்ஃபெக்டாக வரும் உங்களுக்கு. இந்த அளவுக்கு புளிச்சிடணும். நான் ஒரு எட்டு ஒம்பது மணி நேரம் ஆயிடுச்சுங்க. இப்போ அப்படியே ஆப்பம் ஊற்ற வேண்டியதுதான். இப்போ ஒரு தடவை ஊற்றிட்டு ஒரு க்ளோஸ் பண்ணிவிட்டு லிட்டை போட்டு அதுக்கப்புறமா எண்ணெய் விட்டுட்டு திரும்ப லிட்டை போட்டு க்ளோஸ் பண்ணோம்னா அருமையான ஒரு பர்ஃபெக்டான ஆப்பம் ரெடிங்க. இதோட நீங்கள் ஸ்டூ வச்சு கூட நீங்கள் பண்ணலாம், சர்வ் பண்ணலாம். நான் இன்றைக்கி தேங்காய் பால் தான் இப்போ வச்சுருக்கிறேங்க. அருமையாக எவ்வளோ பாருங்கள், சுற்றி கிறிஸ்பியாக இருக்குது, சென்டர் நல்லா சாஃப்டாக இருக்குது. இந்த மாதிரி சம்மர் டைமில் நீங்கள் செஞ்சு கொடுங்க. பெரியவங்களுக்காக இருந்தாலும் சரி குழந்தைங்களுக்காக இருந்தாலும்.